சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டு கடை parotta salna ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி இந்த பரோட்டா குழம்பு செஞ்சிங்கன்னா இனி எப்பயுமே இது உங்கள் வீட்டு ஃபேவரட் ஆகிடும். இது பரோட்டாவுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சும்மா தேவாமிர்தமாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கிற இந்த பரோட்டா குழம்பு. இப்போ சால்னாவை இதிலே ஊற்றிடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே நல்லா சதும சதும ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரோட்டு கடை parotta salna. ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரோட்டு கடை parotta salna பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்தலாங்க. நம்ம இப்போ மசாலா வதக்கி அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தாங்க இப்போ நான் எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், சின்னதாக ஒரே ஒரு ஸ்டார் அன்னாசி முட்டை எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, இது வறுக்காத வேர்க்கடலை, வறுத்தது வறுக்காது எது வேணாலும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கருப்பெள்ளு தோல் எடுத்தது, நீங்கள் வெள்ளை எள்ளு வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது முந்திரி பருப்பு 5, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, ஜாதிபத்திரி கால், 1லேருந்து கால் தான் எடுத்து வச்சிருக்கேன். இது அதிகமான கசக்கும், ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். அடுத்தது 1 டீஸ்பூன் கல்பாசி. கல்பாசி கண்டிப்பாக போடணும். போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரோட்டு கடை parotta salna டேஸ்ட்டும் வரும், வாசனையும் வரும். அடுத்தது 2 டீஸ்பூன் மிளகு. மிளகு ரொம்ப காரமாக இருந்தால் 1 டீஸ்பூன் போட்டால் போதும். நான் எடுத்திருக்கிற மிளகுல காரம் கம்மி, அதனால 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க முக்கியமான பொருட்கள். இப்போ இதெல்லாம் வறுத்தரைக்கணும். வாங்க அதையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மசாலாலாம் வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. எடுத்து வச்ச எல்லா மசாலாவும் இதிலே கொட்டிக்கலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இது எல்லாத்தையும் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சு வறுக்கணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். எல்லாமே செவந்துடுச்சு. இப்போ இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நம்ம செய்ய போகிற பரோட்டா சால்னாவுக்கு இந்த மசாலா தாங்க நல்ல ஒரு ருசியும் மணமும் தரும். இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இந்த கடாயிலே மீதி தேவையானதும் வதக்கலாங்க. ஸோ 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அடுத்தது இஞ்சி போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். அடுத்தது 10 பல்லு பூண்டும் போட்டுடலாம். அடுத்தது பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போது 3 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் எடுத்திருக்கிற பச்சை மிளகா சின்னதாக இருக்குது, அதனால 3 போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் 1 இல்லை 2 போட்டால் போதும். ஸோ நான் காரம் எங்கெல்லாம் போடுறேனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டுங்க.
வெங்காயம் நல்லா பிங்க் கலராக வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது கசகசா 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கசகசா நான் எப்படி வதக்குறேனோ அதே மாதிரி வதக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். ஏற்கனவே ட்ரையாக வறுத்த மசாலாவிலையும் கருவேப்பிலை போட்டிருக்கோம், இப்பயும் போடணும். இந்த வெங்காயம், கசகசா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கும் போதும் நல்ல ஒரு ருசியும் மணமும் தருங்க. அப்படியே ஒரு 2 கலர் கலர்னா போதும். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க. நான் பழமாக பெருசாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். அடுத்தது கல்லுப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தக்காளி நல்லா வதங்கி வரும். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாங்க. இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். அரை கைப்பிடி புதினா இலை போட்டுக்கலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். அடுத்தது பெருசாக அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். தேங்காய் ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாதுங்க. அப்படியே இந்த குழம்போட டேஸ்ட் அடக்கிட்டு மத மதன்னு இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கலர் கலர்னா போதும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்த இன்க்ரீடியண்ட்டை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டாவதாக வதக்கின மசாலாவும் இதிலே கொட்டிடலாங்க. இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 டீஸ்பூன் போடுங்க. இல்லைனா 1 டீஸ்பூன் டு 3/4 டீஸ்பூன் போட்டால் போதும். உங்கள் மிளகா பொடி எந்த அளவு காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது மல்லிப்பொடி 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மசாலா வதக்கின கடாயில் தண்ணி ஊற்றி தாங்க ஊற்றுறேன். இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா சூப்பராக மசிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதுங்க. வாசனையும் அவ்வளோ தூக்கலாக இருக்குது. ஸோ மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பரோட்டா குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றுறது உங்கள் விருப்பம், கூடி குறைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதிலே 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். அடுத்தது பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் கொட்டிடலாங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் ஒரு தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ 3 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. என்னதான் நம்ம மசாலா வதக்கி அரைச்சாலும் இந்த மாதிரி தாளிக்கும் போது போட்டால் தான் உங்களுக்கு பரோட்டா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது வதக்கும் போதே கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு புதினா இலை போடணுங்க. புதினா இலை போடும்போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணுங்க. அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடியில் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் காஷ்மீர் மிளகா பொடி போடும்போதும் குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா இதிலே ஊற்றிடலாம்.
மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி கொடுத்துடணுங்க. ஜஸ்ட் ஒரு 10 to 20 second இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க, போதுங்க. இனிமேல் நம்ம மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறிக்கலாங்க. கிளறி கொடுத்ததுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்ம இதில் வேர்க்கடலை, எள்ளு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதாவது அரைச்சி ஊற்றிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கும். ஈவன் கசகசா போட்டிருக்கோம், அதுவும் திக்னஸ் தரும். ஸோ அதனால திக்காக வைக்காமல் தண்ணி மாதிரி வைக்கணும். இதை தண்ணி மாதிரி வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இது குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்காவது சுண்ட விடணுங்க. சுண்ட சுண்ட தான் ருசி கூடிக்கிட்டே போகும். ஆனால் இடையில இடையில கிளறி கொடுக்கணுங்க. நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க.
5 minutes later.
குழம்பு வாசனை சும்மா வீடே தூக்குது. அப்படியே தக தக தகன்னு மின்னுது. எண்ணெய்லாம் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் 2 கொத்து கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். காரம் இது சும்மா தூக்கலாக இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் லாஸ்ட்டாக இந்த மாதிரி போடும்போதும் நல்ல மணமாக இருக்கும். ஆனால் அதுலேருந்து காரம் வெளியில் வராது. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டு கடை parotta salna ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். பஞ்சு மாதிரி இருக்கிற இந்த பரோட்டாவை பிச்சு போட்டு மேலே salna ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. சூடு சூடாக இருக்குது. இப்போ சால்னாவை இதிலே ஊற்றிடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே நல்லா சதும்பு சதும்பு ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. நல்லா இந்த பரோட்டாவை எடுத்து அப்படியே இந்த சால்னாவில் புரட்டி புரட்டி எடுத்து சாப்பிட்டா சொர்க்கமே தெரியுங்க. சாப்பிட்டு பார்த்தரலாம். வா, ஓ my God, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மசாலா அளவுகள் ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்னென்ன பொருட்கள் போட்டேனோ அப்படியே போடுங்க. நல்லா தண்ணியாட்டம் கூட்டி வச்சு கொதிக்க வைங்க. அதே மாதிரி மசாலாவோட தன்மை எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூடி குறைச்சி போடணும். இப்போ நான் வச்சிருக்க குழம்பு பார்த்தீங்கன்னா இது 10 பேர் சாப்பிட்லாங்க. இதை விட நீங்கள் கம்மியாக செய்யணும்னா நான் போட்ட அளவுகளில் பாதி போட்டு பாருங்க. இதுக்கு மெயினாக பட்டை, கிராம்பு, அன்னாசி மொட்டு இது மூணையும் கம்மி பண்ணுங்க. நான் எடுத்த ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக காரம் கொடுக்கறது, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டேன். ஸோ நீங்கள் எடுக்கிறது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நான் போட்டதில் பாதி பாதி போட்டிங்கன்னா கூட போதும். ஒவ்வொரு வகையான ஸ்பைசஸும் போட்டிருக்கோம். அதை அதிகப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கசப்பு தன்மை வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ பட்டை, கிராம்பு, அன்னாசி மொட்டு, அதே மாதிரி ஜாதிபத்திரி, இதெல்லாம் தான் கசப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். அதை மட்டும் கம்மியாக போட்டுக்கோங்க.
எல்லா அளவுக்குள்ளும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப காரமாக இல்லை, இந்த பரோட்டாவுக்கு ஏற்ற மாதிரி தான் காரம் இருக்குது. அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ நான் வந்து பரோட்டாவோட ஊற்றி இந்த குழம்பு சாப்பிட்றேன். நீங்கள் இது இட்லியோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா 3-4 இட்லியோடு நிறுத்த மாட்டீங்க, இன்னும் 2 இட்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மசாலா அளவு கரெக்டாக இருக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் வேர்க்கடலை எள்ளு சேர்க்கணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். அப்புறம் தேங்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழம்பு ருசியாக இருக்காது, அப்படியே மத மதன்னு ஆகிடும். வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையும் சூப்பராக செய்ய முடியுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நீங்கள் ஹோட்டல் வச்சிருக்கிறீங்களா இல்லை வைக்க போறீங்களா, ஈவன் சின்னதாக ஹோட்டல் ஆரம்பிக்கணுமா, அப்போ கண்டிப்பாக சொல்கிறேன், இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நிஜமாக சொல்கிறேன், உங்கள் ஹோட்டலில் சேல்ஸ் அப்படியே பிச்சுக்கிட்டு போகும். பரோட்டா இட்லிக்காக வராங்களோ இல்லையோ, இந்த குழம்புக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயே Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.